குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
எனக்கு வாய் வரலும் வருது. இவர்களெல்லாம் வாழறதுக்கே தகுதி இல்லாதவர்கள். இந்த போதைப் பொருளை வைத்து வியாபாரம் பண்ணுவது அது யாராக இருந்தாலும் சரி. அதற்கு வந்து இப்போ கூட சமீபத்தில் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் போட்டார். போட்டுட்டு டாப் லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அந்த அக்கறை இருக்கிறது. இங்கே தேவை அக்கறை இல்லை, அந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பயம் இருக்கணும். அன்றைக்கே 20 கிலோ chennai ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க. இது பார்டர் சம்மந்தப்பட்ட விஷயம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும், ஆனால் உள்ளே வருது. நான் என்ன கேட்குறேன்னா, ஐயா திரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குனாரு. எங்கேருந்து ஆக்குனீங்க? சேப்பாக்கம் எம்எல்ஏ தொகுதியிலேருந்து. யாரோட தொகுதி அது? அவங்க தாத்தாவோட தொகுதி. இப்போ யார் கட்சி தலைவர்? தகப்பனார் இருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அதான் என்னதான் இயக்கம் இயக்கம்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் அந்த குடும்ப அரசியல்ன்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது. மற்ற அமைச்சர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தாண்டி udhayanidhi ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா இல்லையா?
இங்கே eps இதில் எப்படி இருக்கோ அதே.
இங்கே eps எப்படி இப்போ இன்றைக்கி வந்துட்டு, அதாவது இன்றைக்கி admk dmk மாதிரி மாறி போயிடுச்சு, dmk கொஞ்சம் கொஞ்சமாக admk மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு 2 வருஷம் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் மாற்றிக்கிட்டே இருக்கணும். mayor priya அவர்களை chennai க்கு மாநகர மேயராக கொடுத்துருக்கீங்க, ரைட்டு, சந்தோஷம். நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள், நீங்கள் மேயராக இருந்தீங்க ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள், அப்போ நீங்கள் என்ன பேர் எடுத்தீங்க? chennai எப்படி இருந்துச்சு?
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இதே மாதிரி இப்போ அதிமுகவை பற்றி பேசியிருந்தோம், திமுகலும் இதே மாதிரியான ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா udhayanidhi வந்து இளைஞரணி கூட்டத்தப்ப நம்ம இது குறித்து நம்ம பேசியிருக்கோம். கொஞ்சம் எங்கள் பக்கம் கொஞ்சம் காமிங்க கொஞ்சம் அப்படின்னு முதலமைச்சர்கிட்டே வந்து கொஞ்சம் ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க, இளைஞர்களை கொஞ்சம் எம்பி சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறதுனால அங்கேயும் வந்து கொஞ்சம் udhayanidhiக்கு தான் சாதகமானதாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதும் சில செய்தித்தாள்களில் வந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. முதலமைச்சரும் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த வாட்டி மாவட்ட சில பேர் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படிங்கிற என்னோட கவனத்துக்கு வருது, ஒழுங்காக ரிசல்ட் வரல அப்படின்னா நான் சாட்டையை கையில் எடுப்பேங்கிற மாதிரியான ஒரு வார்னிங்கையும் கொடுத்துருந்தாங்க. திமுகலையும் அதே மாதிரியான புகைச்சல் ஒருவேளை ஆரம்பிச்சிடுச்சோ?
திமுக இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. பொதுவாக ஆட்சியில் இருக்கும்போது புகைச்சல்லாம் வராது. அந்த கடைசி நாள் கடைசி நிமிடம் அந்த பதவி இருக்கிற வரலும் அமைதியாக தான் இருப்பாங்க. பதவி போச்சு, ஆட்சி இல்லைன்னா அப்போ தான் தெரியும் யார் பலசாலி யார் பலவீனம். நான் அதிமுகக்கு என்ன சொன்னேனோ அதே பொருள் இங்கேயும் பொருளும், பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் பொருளும். ஒருவேளை ஜூன் 4 ஓட்டு எண்ணும்போது மோடி அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னா அதே அசுர பலத்தோடு இருப்பார் ஐயா. பிசுறு தட்டி போயிடுச்சு அப்படின்னா அன்றைக்கி பார்ப்பீங்க பிஜேபியில் எவ்வளோ கொந்தளிப்பு இருக்குது, பிஜேபியில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆர்எஸ்எஸ்காரர்கள் கேள்வி கேட்குறதுக்கு இவங்க பதில் இல்லாமல் எப்படி திரு திரு முழிக்க போகிறாங்கன்னு நோண்டி பாருங்கள். எது வேணால் நடக்கும். பதவி கண்டிப்பாக ஆயிடுச்சுன்னா அப்படியே அமைதியாக போயிடும். அவர் வந்து திருப்பி மறுபடியும் விஸ்வகுருவாயிடுவார், திருப்பி வந்து ஒப்பற்ற தலைவர் ஆகிடுவார். மூன்றாம் முறையாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு போயிட்டு எல்லாரும் அந்த போகிறவங்களாம் அப்படியே திருப்பி மோடி மோடின்னு கை அமைதியாக தான் இருந்திருக்கும், மோடி மோடின்னு வாழ்த்து சொல்லிடுவாங்க. தோத்துட்டாங்க அப்படின்னா பேச ஆரம்பிச்சிருவாங்க, விமர்சனம் பண்ணால் ஃபால் ரொம்ப மோசமாக இருக்கும், டவுன்ஃபால். ஏன்னா 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காரு, கிட்டத்தட்ட 25 வருடம் வந்து பதவியிலே இருந்திருக்காரு. பதவி சுகம் இல்லாமல் அவர் இருந்ததில்லை. அப்போது அந்த பிரச்சனை எப்படி இருக்குன்றது தெரியாது. ஜெயிச்சிட்டாருன்னா இன்னொரு 5 வருஷம், தோத்துட்டாருன்னா அந்த 25 வருஷத்துக்கு வட்டியோட அசல் சேர்த்து சில பல பிரச்சனைகள் வரும். அவர் நிலை எல்லாருக்கும் நீடிக்கும். அப்புறம் udhayanidhi stalin அவர்களுக்கு அவரே வந்து கேட்குறாரு, முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னாரு. எல்லாம் வெளியிலேருந்து எதிரில் பார்க்கும்போது அது வந்து கட்சியில் எப்படி இருக்காங்க பாரு, ஒரு இளைய தலைவர் பதவி கேட்குறாரு, அவங்க கொடுக்குறேன்றாங்க, நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து வேலை செய்தால் தான் கொடுப்போம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும், ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கும். பட் உண்மை அதானா? நான் என்ன கேட்குறேன்னா, ஐயா திரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குனாரு, எங்கேருந்து ஆக்குனீங்க? சேப்பாக்கம் எம்எல்ஏ தொகுதியிலேருந்து. யாரோட தொகுதி அது? அவங்க தாத்தாவோட தொகுதி. இப்போ யார் கட்சி தலைவர்? தகப்பனார் இருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அதான் என்னதான் இயக்கம் இயக்கம்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் அந்த குடும்ப அரசியல்ன்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது. மற்ற அமைச்சர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தாண்டி udhayanidhi ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா இல்லையா? யதார்த்தத்தை பேசுவோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் கேட்கிறோம், அதெல்லாம் இல்லை, இது சும்மா கோரிக்கை. ரிசல்ட்டு முடிவெல்லாம் ஆல்ரெடி முடிவு பண்ணியிருப்பாங்க, யார் என்ன ஏதுன்னு. அந்தந்த பதவியை காப்பாற்றிக்கிறது மாவட்ட செயலர் காப்பாற்றிக்க போகிறாங்களா இல்லையா அப்படின்றது தான் ஜூன் 4 தெரியும். இப்போ உதாரணத்துக்கு தருமபுரி சரியாக பண்ணலை, பிரச்சனை. இல்லை இன்னொரு உதாரணம் கள்ளக்குறிச்சி சரியாக பண்ணலை, இல்லை சேலம், அதே மாதிரி அந்த சைடு ராமநாதபுரம், எங்கெங்கெல்லாம் வந்து வாக்குகள் சரியாக வரலையோ அங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இன்னொன்று, இந்த வாட்டி ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக அந்த மாற்றங்களை அதெல்லாம் பண்ணணும். பண்ணலைன்னா அங்கேயுமே என்ன ஆகிடும்னா ஒரு லேபேக் ஆட்டிடியூட் வந்துடும்.
இங்கே eps இதில் எப்படி இருக்கோ அதே
இங்கே eps எப்படி இப்போ இன்றைக்கி வந்துட்டு, அதாவது இன்றைக்கி admk dmk மாதிரி மாறி போயிடுச்சு, dmk கொஞ்சம் கொஞ்சமாக admk மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு 2 வருஷம் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுக்கணும், புது ரத்தம் வரணும் உள்ள. சமூக நீதின்னு பேசிட்டு நம்ம வந்து தலித்துகளை வந்து மாவட்ட செயலர் ஆக்காமல், அவங்களுக்கு முக்கிய அமைச்சர்கள் பதவி கொடுக்காம, அதுக்கப்புறமா வந்து இப்போது மலைவாழ் மக்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ உண்மையான சமூக நீதினா நீங்கள் இன்றைக்கி அடையாளம் காட்ட முடியுமா? ஆதிவாசி மக்களில் வந்து இது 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 ஆக்கியிருக்காங்க, அது இருக்குங்கன்னா. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ சமூக நீதி பேசுகிறீங்க அப்படின்னா அப்போ அதெல்லாம் பேசாதீங்க. அப்போ அது வெறும் வார்த்தையாகவே இருக்கா? அப்போ எங்கே அது? இன்னொன்று, நீங்கள் சமூக நீதி பேசிட்டு ஒரு சில நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க. mayor priya அவர்களை chennai க்கு மாநகர மேயராக கொடுத்துருக்கீங்க, ரைட்டு, சந்தோஷம். நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள், நீங்கள் மேயராக இருந்தீங்க ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள், அப்போ நீங்கள் என்ன பேர் எடுத்தீங்க? chennai எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிறகு மா சுப்பிரமணியன் வந்தார், அப்போ என்ன பேர் எடுத்தாங்க? chennai யில் எவ்வளோ பாலம் கட்டினாங்க, எவ்வளோ பேசப்பட்டது, எவ்வளோ குப்பெல்லாம் வந்து சிங்கப்பூர் மாதிரி வரலாம் இருந்தார். மனதார அன்னைக்கு மக்கள் பாராட்டினாங்க, சிறப்பான மேயர் சிறப்பான மேயர்னு பேர் எடுத்தாங்க. இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க மக்களை, சிறப்பான மேயர் பண்ணுறாங்க அப்படின்னுங்க. எங்கே பார்த்தாலும் பக்கத்தை திருப்பினா நாய் பிடுங்குது.
குழந்தைங்களை கடிக்குது, வயசானவங்களை கடிக்குது. நாய் தொல்லை பெருந்தொல்லையாக போகுது நாய். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல வந்துட்டு இன்றைக்கி வந்து மெட்ரோ ரயில் வேலை நடக்கிறதுனால ரோடெல்லாம் நோண்டி போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் உடஞ்சிருக்கு, கனெக்ஷன்லாம் இல்லை. சாலை போக்குவரத்து மிக மோசமாக இருக்குது, ரோடு குண்டு குழியுமாக இருக்குது. இந்த சைடு இப்படி அங்கே அவுட்டர்லலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன சின்ன பசங்க பள்ளம் இருந்ததுன்னா அங்கே செங்கலை வச்சுட்டு சாமின்னு சொல்லிட்டு சாமின்னு ரோட்டில் நின்று கும்பிட்றாங்க. நடக்கிறது வந்து திராவிட ஆட்சி. பள்ளத்தில் என்ன பண்ணுது, சாமி முளைக்குது, கிண்டல் பண்ணுறாங்க ஜனங்க.
இதுக்கெல்லாம் தெருமாடுகள் அந்த
ரோடு சாலைகள் மோசமாக இருக்குது ஒரு சில இடத்துல. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லா வரியையும் ஏற்றிட்டீங்க, சொத்து வரி, தண்ணி வரி. அதுக்கப்புறம் இந்த கரண்ட்டு பில்லு வேறு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஏறுது, மீட்ரு மாதிரி சாக்கடிக்கிற மாதிரி. மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பிரியா அவர்கள் ஸ்டாலின் அவர்களை போலும் இல்லை அதில் பாதி இல்லை மா சுப்பிரமணியன் அவர் எடுத்த பேரில் ஒரு கால்வாசி எடுத்துருக்குறாங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேசுகிறீங்க, நீங்கள் ஒரு நல்ல ஆட்களை கொடுக்கணும். அப்போது யார் யாரெல்லாம் சரியாக பண்ணலை, யார் யாரெல்லாம் வேலை செய்யலை, இன்னும் நிறைய போஸ்ட் வந்து நிறைய வெல்ஃபேர் போர்டு இன்னும் போஸ்ட் போடாமல் இருக்குது, வேகன்சி இருக்குது திமுக ஆட்சியிலேயே. உள்ளாட்சியில் ஒரு சில போஸ்ட் வேக்கண்ட்டாக இருக்குது, அதெல்லாம் ஃபில் பண்ணணும். அவருக்கு கெட்ட நேரம் அவர் ஃபில் பண்ணால் அந்த கவுன்சிலர் என்ன பண்ணுறாங்க, போயிட்டு சாப்பிட்டுட்டு பிரியாணி கடையில் சண்டை போடுறாங்க, சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு காசு கொடுக்க மாட்டுறாங்க, பியூட்டி பார்லரில் போய் அங்கே இருக்கிற பெண்மணியை போட்டு அடிக்கிறாங்க, டீ கடையில் போயிட்டு கலாட்டா பண்ணுறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கம்பெனிக்கே போயிடுறாரு, காசு கொடுக்கலன்னா பார்த்துக்க அப்படின்றார். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் தான் வந்து சாட்டை எடுக்கிறது. சும்மா ஒரு 4 மாவட்ட செயலாளர் ஐயா திரு udhayanidhi சொல்கிற ஆளுங்களை போட்டுட்டு அது சாட்டை எடுத்து விட்டார், கழட்டி விட்டார், அது கிடையாது. அது அதற்கும் மேலே. இதெல்லாம் பண்ணால் அப்போ தொடர்ந்து திமுக ஆட்சியில் இருக்கும். ஏன்னா இந்த ஆட்சி வந்த பொழுது திமுக தொடர்ந்து ஆட்சிக்கு இருக்கிற சாத்தியக்கூறுகள் இருக்குன்ற மாதிரி பேசுபொருள் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த பேசுபொருள் இருக்குன்னா இல்லை. இன்னொரு தரவு சொல்லட்டுங்களா? பத்திரிகை செய்திகளில் வந்துட்டு காவல்துறையிலேருந்து வரும்பொழுது இப்போ கஞ்சான்ற வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது. போதையில் இருந்தார்கள். முன்னாடிலாம் என்ன போதைன்னு சொல்லுவாங்க, குடித்து விட்டு அதுக்கப்புறம் கஞ்சா போதை, அப்புறம் வேறு எதனா போதையா என்னன்னு தெரிலன்னு. அப்போ என்னன்னா இப்போ மீம்ஸ் போடுறாங்க, ஓ அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட போதையா அப்படின்னு கேள்வி கேட்குறான். ஏன்னா இப்போ கஞ்சான்னு சொன்னால் எதிர்கட்சி பிரச்சனை பண்ணுறாங்க, குத்கானாலும் விஜயபாஸ்கரை பிடிச்சிக்கலாம், தானிக்கு தீனி சரியாக போயிடும். கஞ்சால யாரும் மாட்டலாம், அண்ணா திமுகவில் என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிறாங்க. கையை படையிலங்க. உண்மையை பேசுவோம். ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, இல்லை ஐயா திரு ஸ்டாலின் இருந்தாலும் சரி, இல்லை மோடி அவர்களே எடுத்துன்னு வந்து நீங்கள் வந்து கோஸ்ட் கார்டு பூரா போட்டிங்கனாலும் போதைப் பொருளை தடுக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். காரணம் என்னென்னா, இவ்வளோண்டு சரக்கு இங்கேருந்து இந்த ஊருக்கு எத்தனை மாட்டினா 4 கோடி 5 கோடின்றான். 100 கோடி ரூபாய் சரக்கு சூட்கேஸில் எடுத்துன்னு வரான். பணம்னா பணமும் வாயை திறக்குன்றதுனால இந்த குருவிகள்லேருந்து ஆரம்பித்து இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமா தங்கத்தை வந்து ஒரு 200 கிராம் தங்கம் இங்கே ஒரு சூளை, இங்கே ஒரு சூளை, 400 கிராம் தங்கம் எடுத்துன்னு வந்தால் 30 லட்ச ரூபான்றாங்க அது மதிப்பு. அப்போ விலை அவ்வளோ இருக்குது, மக்கள்கிட்ட காசு இல்லை. அப்போ அந்த தவறு வந்து செய்கிறாங்க. இப்போ இந்த போதைப் பொருட்கள்லாம் இந்த விஷயங்கள்லாம் சரியாகணும்னா சட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கணும். இந்த கைது பண்ணுறது, போய் விசாரிக்கிறது, எலி சாப்பிட்டுச்சு 500 கிலோ கஞ்சாவை, அதுக்கப்புறமா அந்த பிடிக்கும்போது 20 கிராம் இருந்தது கொக்கேனு, இப்போ 10 கிராம் தான் இருந்தது.
ஆனால் சைலேந்திரபாபு தலைமையில் அந்த கஞ்சா 2.0ங்கிற மாதிரிலாம் சில ஸ்கீம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பிடிச்சாங்களே சார், நம்ம சுணக்கமாக இருந்தாங்கன்னு சொல்லிட முடியும்.
ஏங்க, இளைய சமுதாயம் நாசமாக போயிட்டுருக்குன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பிடிச்சாங்க வச்சாங்கன்றீங்க. தொடுறதுக்கு பயப்படணும். என்ன பண்ணணும்? இதை தொட்டால் கெட்டோம், ஜென்மத்துக்கு வெளியில் வர முடியாது, வாழ்க்கையே முடிச்சுடுவாங்க. தீவிரவாத செயல் எல்லாரும் செஞ்சுருவானா? ஏன் பயம்?
பயம்.
என்ன பயம்? உயிர் போகிற அளவுக்கு பயம், வாழ்க்கை போகிற அளவுக்கு பயம், ஜென்மத்துக்கும் பெயிலில் வர முடியாது, எந்த நீதியரசரும் பெயில் கொடுக்க மாட்டாங்கன்ற அந்த பயம் இருக்கும். அந்த பயம் வந்துட்டா அதுக்கப்புறம் எந்தெந்த அப்பம் அவன் எவன் போதைப் பொருள் விற்கிறான்றது பார்ப்போம்.
கண்டிப்பா.
எப்படி வருது? படிக்கிறதுக்கு நீட்டுக்கு பிரச்சனை இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் விலைவாசி இருக்குது, பசங்களால் படிக்க வைக்க முடியல, பேங்க்கில் லோன் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, இந்த பிரச்சனை தான் இருக்குன்னு பார்த்தா இன்றைக்கி போதை பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. குஜராத்லேயும் வருது, எல்லா மாநிலத்திலுமே வருது. இதில் வந்து திராவிட கட்சி, சதானந்தன கட்சி அதெல்லாம் கிடையாது. போதை என்பது வியாபார ரீதியாக முக்கிய பொருள். அந்த பொருளை கைமாற்றி விட்டால் காசு வருது. இது வந்து வேறு சில பிரச்சனைகள், வேறு சில பயத்தை காட்டுனா ஒண்டி தான் இந்த ஊரில் வரமாட்டான். எப்பா நீ பொருளை எங்கே வேணால் விற்க சொல்லு, கைமாற்ற சொல்லு, மெட்ராஸ் பக்கம் நான் போக மாட்டேன். போனால் உருட்டுக்கட்டை அடி வேறு மாதிரி உழுது, நான் அங்கே போய் விற்கிறேன், அந்த மாநிலத்தில் விற்கிறேன், இந்த மாநிலத்தில் உனக்குன்னா காசு தானே வேணும், நான் அங்கே விற்றுக்கிறேன், இந்த ஊருக்கு வரணும். அதை வந்து விதைக்கிறது யார் விதைக்கணும்? ஹெல்மெட்டுக்கு இம்மா போலீஸ் பிடிக்குது, நைட்டில் குடிச்சிட்டு போகிறான்னா இவ்வளோ பேர் பிடிக்கிறீங்க. போதைப் பொருள்களை சுற்றுது இல்லை. போதை என்பது இது வந்து அதை 2 வாட்டி 3 வாட்டிக்கு அப்புறம் குண்டாஸ்லாம் போடக்கூடாது. அன்றைக்கி ஃபஸ்ட் டைமே குண்டாஸ் போட ஆரம்பிச்சு. அது நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. நான் சட்டம் படித்த மாணவன், ஒரு அளவுக்கு மேலே நான் பேச முடியாது. நான் சட்டம் படிக்கலைன்னா நான் அதை பேசிடுவேன். எனக்கு வாய் வரலும் வருது. இவர்களெல்லாம் வாழறதுக்கே தகுதி இல்லாதவர்கள். இந்த போதைப் பொருளை வைத்து வியாபாரம் பண்ணுவாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அதற்கு வந்து இப்போ கூட சமீபத்தில் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் போட்டார். போட்டுட்டு டாப் லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அந்த அக்கறை இருக்கிறது. இங்கே தேவை அக்கறை இல்லை, அந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பயம் இருக்கணும். அன்றைக்கே 20 கிலோ chennai ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க. இது பார்டர் சம்மந்தப்பட்ட விஷயம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் உள்ளே வருது. அப்போ உள்ளே வந்தால், உள்ள தமிழ்நாட்டில் போதைப் பொருள் உள்ளே வந்தோன்னா அது ஒரு தீவிரவாத செயல். அந்த தீவிரவாதத்தை நான் முளையிலே கிள்ளி எறிவேன் அப்படின்ற அந்த ஒரு உறுதிமொழி இருக்கணும். ஏன்னா இது ஏன் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப இதை பற்றி பேசுகிறேன்னா, இந்த மக்களை பாதுகாக்கிற தலையாய கடமை வந்து ஐயா திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐயா திரு மோடி அவர்களுக்கும் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை வந்து இந்தியா பூரா இந்த போதை இருக்குது அப்படின்னா, அப்போ நீங்கள் இதை சரியாக செய்கிறீங்களா? இது உண்மையிலே நீங்கள் தடுத்து நிப்பாட்ட முடியாதா? ஜென்மம் காலி ஆகிடுங்க. இந்த பசங்க இதிலெல்லாம் போய் மாட்டினாங்கன்னா அடுத்த தலைமுறை நாசம். அவன் கிறித்துவனா இஸ்லாமியனா இந்துவான்றதெல்லாம் இல்லை, அவன் ஒரு மனிதனாகவே இருக்க மாட்டான். போதையில் என்ன, அதாவது 5 வகை இருக்குங்க. பணக்கார வீட்டு பசங்க இந்த போதையை பயன்படுத்துறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து போகிறது கொள்வது அது.
மூன்றாவது ரகம் பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட்டாக முன்ன பின்ன தெரியாது, கூட இருந்து அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுவாங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்குக்கு பண்ணுறது. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா குற்ற பின்னணியிலையும் வியாபார ரீதியாக பண்ணுறது. இந்த ஐந்தாவது இருக்குது பாருங்கள், இதுதான் பிரச்சனை. இந்த 4 பேரை திருத்திடலாம். இந்த ஐந்தாவது இருக்கான் பாருங்கள், பணம் காசுக்கோசரம் போதையை பண்ணுறான் பாருங்கள், வியாபாரம் பண்ணுறான் பாருங்க, அவனை திருத்தவே முடியாது. அவன் நச்சு பாம்பு. அதை வந்து களை எடுக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன திட்டம் இருக்குது, அது வந்து அரசு வந்து அதுக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. அது வந்து மத்திய அரசும் மாநில அரசும் அதில் வந்து போட்டி போட்டி போடாமல் அதுக்கு ஒரு திட்டம், அதற்கு ஒரு செயலாக்கம் கொண்டு வந்தால் மேபி ஒரு 2-3 வருஷத்தில் போதை இல்லாத ஒரு தமிழகத்தை வந்து நம்ம உருவாக்க முடியும். இப்போ கூட நான் பேர் சொல்ல விரும்பலை. நான் பொதுவாக இந்த பெண்கள் குற்றம், இந்த கிரைம் விஷயம் அதெல்லாம் நான் பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு அதில் வந்து பேசக்கூடாதுன்றது என் கொள்கை. இப்போ கூட சமீபத்தில் ஒரு பாடகி வந்து பேட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த நடிகர்கள் நடிகைகள்லாம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு, சப்ஸ்டன்ஸுன்றாங்க, அதுன்றாங்க, இதான்றாங்க. அப்போது இதெல்லாம் பார்க்கணும். இல்லாததை சொல்லலை, அந்த அம்மா உண்மையாக தான் பேசுதுன்னெலாம் சொல்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு தான் நம்ம கட் அவுட் வைக்கிறோம், இவங்களுக்கு தான் போஸ்டர் வைக்கிறோம், இவங்களுக்கு தான் பால் ஊற்றுறோம். அப்போது அரசியல் தலைவர்களுக்கோ அரசியல் ஆளுமைகளுக்கோ அது எந்த கட்சியாக இருந்தாலும் இவர்கள் மீது ஒரு கோபம் வரணும். எங்கே வந்து எந்த நாட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற அந்த கோபம் வரணும்ல.
கண்டிப்பா.
இது அநேகமாக இப்போ காவல்துறையில் இருக்கிறவங்க மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. அவங்களோட அவங்க சக்திக்கு என்னவோ அதை பண்ணுறாங்க. பட் இது வந்து வெறும் காவல்துறையால் ஒண்டி இதற்கு வந்து அரசியல் அழுத்தம், இதற்கு வந்து அரசியல் பக்கபலம். இந்த மாதிரி விஷயத்தில் ஒருத்தன் மாட்டிட்டா அவனுக்கு சப்போர்ட்டாக ஃபோன் பண்ணுறது, வழக்கறிஞர்கள் போகிறது, மொத்த சமுதாயமும் இது நம்ம பிரச்சனை, நம்ம அடுத்த தலைமுறையை நம்ம வீட்டு குழந்தைகளை நம்ம பாதுகாக்கணும், நம்ம அடுத்த சந்ததியினர் நல்லா வாழணும், போதையில்லா ஒரு tamilnadu வரணுன்ற அந்த விழிப்புணர்வு ஒட்டுமொத்தமாக தலைமையிலேருந்து வரணும். ஃபஸ்ட்டு இந்த நாட்டை ஆளக்கூடியவங்களுக்கு வரணும், அப்புறம் இந்த மாநிலத்தை ஆளக்கூடியவர்களிருந்து ஆரம்பித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியிலேருந்து போய் ஆசிரியர் பெருமக்கள்லேருந்து வந்து குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு வந்து இளைஞர்களுக்கு வந்து அப்படி வந்து வந்தால் தான் அதை அடைய முடியும். அது வந்து ஏதோ வந்து இன்றைக்கி அதிமுக வந்து திமுக குறை சொல்வதோ இல்லை திமுக அதிமுக குறை சொல்வதோ இல்லை. அதிமுகவுக்கும் அதுக்கு எதுவும் சிந்திச்சு செயல்படலை, திமுகவும் இன்றைக்கி எதுவும் சிந்திச்சு செயல்படாத மாதிரி என் கண்ணுக்கு தெரியவில்லை. டெய்லி போதை விற்கிறானுங்க, டெய்லி இப்போ அந்தந்த நீங்கள் ஒன்றும் இல்லை, 3 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து உங்களுக்கு வந்து நார்காட்டிக்ஸ்லேருந்து மெசேஜ் வருது, கோஸ்ட் கார்ட்லேருந்து வருது, அதுக்கப்புறமா சீபோர்ட் ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸ்லேருந்து வருது. வாரத்துக்கு எங்கன்னா இந்தியாவில் வந்து வாரத்தில் ஒரு 2 கன்சைன்மெண்ட்டு பிடிக்க தான் செய்கிறாங்க. போதை வண்டி கிடையாதுங்க, பெட்ரோல் திருடுறதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இன்றைக்கி பெட்ரோலையும் கோழியும் திருடுறவனை விட்டுடுறதுனால தான் நாளைக்கு அவன் அடுத்த தப்பு பண்ணுறான். இங்கே பிரச்சனை என்னன்னா, நான் என்ன கேட்குறேன்னா, செருப்பு திருடுறவன் ஹெல்மெட் திருடுறவனை கூட விடக்கூடாது. கோயிலில் செருப்பு திருடுறான் பாருங்க, இன்னைக்கு நீ செருப்பு திருடுவ, நாளைக்கு யாருன்னா ஒரு வயசான பார்ட்டி போயிருந்தா காதுல இருந்து கம்பலை அவுத்துன்னு போவ, நீ போகும்போது அதை தள்ளி விட்டு போகும்போது கீழே வந்தால் மண்டை வந்து செத்து போவோம். கொலை. சின்ன திருட்டோ பெரிய திருட்டோ, அது சின்ன திருட்டுலேருந்து அதை நீங்கள் அப்போவே விளையும் பயிர்லேயே முளையிலே அதை தூக்கி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா தான் பெரிய குற்றங்களை நீங்கள் தடுக்க முடியும். இங்கே என்ன பிரச்சனை, ஒரு நகை காணா போச்சுன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாவே சாயந்தரம் வாங்க, நாளைக்கு வாங்க, ரைட்ரு இல்லை, இல்லாததெல்லாம் சொல்லலை, நான் இருக்கிறத தான் பேசுகிறேன். நான் மக்கள் பிரச்சனையை தான் நான் பேசுகிறேன். நீங்கள் போங்க, ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும்னு போங்க. போன உடனே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கா நீங்கள் பொதுமக்களை கேளுங்க. போன காலத்துலேயும் அப்படி தான் இருந்தது, இந்த காலத்துலேயும் அப்படி தான் இருந்தது. ஒரு சில நல்ல ஆய்வாளர்கள் இருப்பாங்க, ஒரு சில நல்ல உதவி ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை. அவங்கள வந்து நம்ம தலை வணங்கி வணங்குறோம், அது வேறு விஷயம். எதுனாலும் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. நான் இது இவ்வளோ தான் சொல்ல முடியும், புரியுதுங்களா? இல்லைன்னா இதுக்கு மேலே நம்ம பேசி நம்ம வந்து அரசியல் ரீதியாக நம்ம பேசலாம். இது வந்து இது இவங்களாம் சரி செய்யணும். சரி செய்யினா தான் அதற்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வரும்.
கண்டிப்பாக சார். ஏன்னா குற்றங்கள் களையப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நோக்கமே. இந்த நிகழ்ச்சியில் இணைந்து நேரத்தை ஒதுக்கிட்டு உங்களை கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.